மனிதர்களே, இதோ கிறிஸ்துவின் உபதேசம். கிறிஸ்துவின் உபதேசம் மன உணர்வுகளுக்கும் நினைவுகளுக்கும் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, சரீரத்துக்கு அல்ல. யாருக்கெல்லாம் பரலோகம் கிடைக்கும் என்றால், மத்தேயு 5:3 மனதில் எளிமையுள்ளவர்களுக்கு மட்டும்தான் பரலோகம் கிடைக்கும். இவ்வுலக கல்விமான்களுக்கும் ஞானிகளுக்கும் அல்ல, அவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். மற்றும் மத்தேயு 18:1-14 படி ஒரு சிறு பிள்ளையைப் போல் தன்னை தாழ்த்தும் சிறியவர்களுக்கு மட்டும்தான் பரலோகம் கிடைக்கும். இப்படி பெருமை இல்லாமல் இவ்வுலகத்தில் மனதில் தாழ்மையாகவும் தம்மை தேவன் முன் சிறியவர்களாகவும் சஞ்சரித்தால் மத்தேயு 25:31 படி 31-46 படி நியாய தீர்ப்பில் நாமெல்லாம் பரலோகம் செல்லலாம். மத்தேயு 25:1-46 சொல்லப்பட்ட இந்த சிறியவர்களுக்கு செய்ததே எனக்கு செய்தது என்கிறார். சிறியவர்கள் யார் என்றால் பெருமை இல்லாமல் தாழ்மையாக சஞ்சரிக்கும் மனிதர்கள்தான். இவர்களை மனதில் இருக்கும் மனநோயாகிய பொருளாசை, நிம்மதி இல்லாமை, இவைகளையெல்லாம் இவர்கள் மனதிலிருந்து விடுதலை செய்வதற்காக நாம் ஆன்மா ஆதாயப்படுத்துவதைத்தான் தேவன் விரும்புகிறார். ஏனெனில் பரலோகம் என்பது ரோமர் 14:17 படி குடிப்பும் அல்ல, அது பரிசுத்த ஆவியால் கிடைக்கும் சமாதானமும் சந்தோஷமும் என்கிறார். ஆக உபதேசமெல்லாம் பாவ விடுதலை செய்வதற்கு மட்டும்தான், சரீரத்துக்கு அல்ல. ஏனெனில் சரீரம் ஆன்மா குணமானால் சரீரம் தானாக குணமாகிவிடும். ஆமென்.